சமீபத்தில் அண்ணா ஹசாரேயை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. அவர் எப்படிலாம் குதிச்சாருன்னு நமக்கு தெரியும் நமக்கு இல்லையா? ஒரு வதந்தி நாட்டையே அழிக்கும் என்பதற்கு உதாரணம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு வினோத் ராய் எனும் ஒரு நபர் 1.76 லட்சம் கோடி ஸ்பெக்ட்ரம் ஊழல், 2G ஊழல் என்று வதந்தியை பரப்புகிறார். நபர் 2, அன்னா ஹசாரே எனும் ஒரு நபர் இந்த மோசடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகிறார். நபர் 3, கிரண் பேடி எனும் நபர் இந்த போராட்டத்தில் தீவிரமாக கலந்து கொள்கிறார். நபர் 4, அரவிந்த் கெஜ்ரிவால் எனும் ஒரு நபர் இந்த போராட்டத்தில் அண்ணா ஹசாரேவை பின்னிலைப்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார். நம்பர் 5, ராம்தேவ் என்னும் நபர் கருப்பு பணத்தை பற்றி பேசி இந்த போராட்டத்தை பெரிதாக்குகிறார். நபர் 6, சுப்பிரமணியம் சுவாமி என்னும் ஒரு நபர் இந்த போராட்டத்தை உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு செல்கிறார். நபர் 7, மோடி எனும் ஒரு நபர் இந்த போராட்டத்தின் உதவியுடன் வாக்குகளை அறுவடை செய்து ஆட்சியை பிடிக்கிறார். கவனிச்சிங்களா? எப்படிப்பட்ட ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பித்தது, அது கடைசியில் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு நிலைமையை வந்து நம்ம நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்குது. மோடிங்கிற ஒரு ஆளை வந்து பிரதமர் ஆக்கிறதுக்கு அடித்தளமிட்டது இந்த மாதிரியான போராட்டங்கள், வரிசையாக வந்த போராட்டங்கள் தான். இந்த போராட்டங்கள் உண்மைன்னு நம்பினாங்க மக்கள். எல்லாம் பொய்யாக கட்டமைக்கப்பட்டது அத்தனையுமே. அந்த போராட்டத்தை வந்து நாமளும் அலட்சியமாக விட்டுட்டோம், அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றலை. ஆக கடைசியில் என்ன ஆச்சு, நம்ம நாட்டோட தலையெழுத்து இப்போ வந்து மோடிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அரக்கன்ட்ட போய் மாட்டிகிட்டு இருக்குது. இந்த மோடிட்டேருந்து இந்த ஆட்சியை பிடுங்கிறதுக்குள்ளே முடியாத ஒரு நிலைமை தான் ஆகும் போல இருக்குது. தேர்தல் கமிஷன்லாம் கையில் போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற அட்டகாசம் இருக்குது, அவ்வளோ மோசமான அட்டகாசம். அப்புறம் 10 ஆண்டுகளுக்கு பிறகு கைது செய்யப்பட்ட அனைவரும் குற்றமற்றவர்கள் என நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். 2G ஊழல் இல்லை என்பது நிரூபணமானது. இப்போது நபர் 1 வினோத் ராய் பத்ம விபூஷன் பெறுகிறார். வங்கி போர்டுகளின் தலைவராக இருந்து கொழுத்த சம்பளம் பெறுகிறார். நபர் 2 அன்னா ஹசாரே Z+ பாதுகாப்பு மற்றும் பல அரசு வசதிகளை பெறுகிறார். நபர் 3 கிரன்பேடி பாஜக அரசால் டெல்லி லெப்டினன்ட் கவர்னர் பதவியை பெறுகிறார். நபர் 4 அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதல்வராகிறார். நபர் 5 ராம்தேவ் கோடீஸ்வர தொழிலதிபராகிறார். நபர் 6 சுப்பிரமணியம் சுவாமி MP ஆனார். இப்போது உறுப்பினர் காலம் முடிந்துவிட்டது. நபர் 7 மோடி இப்போது நாட்டின் பிரதமர். உண்மையில் ஒரு வதந்தி எப்படி நமது நாட்டை சீரழிக்கும் என்பதற்கு இது ஒரு மிக சிறந்த உதாரணம். இப்போ அமித்ஷாலாம் வந்து கொலை குற்றவாளி, அப்படிப்பட்டவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர். மோடியின் மேலே இன்னும் எக்கச்சக்கமான கொலை குற்றச்சாட்டுகள் இருக்குது. அத்தனை பேருமே வந்து இப்போ இந்த ஆட்சி இறங்கினாக்க எல்லாரும் சிறை கம்பிகளை எண்ண வேண்டி வரும். அதனால தான் இவர்கள் எந்த விலை கொடுத்தாவது நாம் இந்த ஆட்சியை இழக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்காக தான் தேர்தல் கமிஷனை கையில் போட்டுக்கிட்டு வேலை செய்கிறாங்க.